அந்த அறிவிப்பாளர் தொடர்ல இருக்கிறவங்க வேற எந்த ஹதீஸ்லயாச்சும் நடுவுல வந்தாக்கா அந்த Hadhees எல்லாத்தையும் நீங்க மறுப்பீங்களா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி வந்து எல்லா ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் சலாம் கொடுத்த அப்புறம் ஜிக்ர் செஞ்சுட்டு பிதஅத் பள்ளியெல்லாம் வந்து ஓதுறாங்க, அதாவது துவா ஓதுறாங்க. அதான பிதஅத்துன்னு நம்ம சொல்றோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, நான் துவா கேட்கறத ஏத்துக்கிறேன், பிரார்த்தனை தான் முதல் இபாதா. துவா அதாவது இந்த சில நேரங்களா இருக்குது, பாங்குக்கும் இக்காமத்துக்கு நடுவுல துவா கேட்கறது, சைதா துவா கேட்கறதுலாம் அங்கீகரிக்கப்படுகின்ற இது இருக்குது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சலாம் கொடுத்துட்டு ஜிக்ர் செஞ்சுட்டு உடனே கையேந்தி துவா கேட்டாங்களா? மூணாவது என்னன்னா, காஃபிர் பின்னால் நின்று தொழுவ கூடாது. ஆனா ஒரு நான் சுன்னத்தை பேணக்கூடிய ஒரு Thowheedh பள்ளியில வந்து நான் தொழுதுட்டு இருக்கிறேன். நிபந்தனை சூழ்நிலை காரணமாக எனக்கு அசர் தொழுவ 4 மணிக்கு விட்டு போயிடுது. 4:30 மணிக்கு வந்து ஒரு பிதாத் பள்ளியில வந்து இது பண்றாங்க. அந்த இமாம் தான் நான் போய் கேட்டேன், ஷிர்கு வைக்கிறாரா அப்படின்றது. அவர் ஷிர்கு வைக்கிறதுன்னு தெளிவா சொல்றாரு. அவர் நியத்தம் அப்படி இல்லாம இருக்குது. ஆனா எனக்கு ஜமாத்து கிடைக்கணும்ன்றதுக்கு நான் அவர் பின்னால தொழுறேன். ஆனா ஒரு கூட்டமே என்ன சொல்றாங்கன்னா, அவர் பின்னாலே தொழுவ கூடாதுன்றாங்க. அது பிதஅத்து பள்ளி இருக்கிறதுனால நீங்க தொழுவ கூடாது, அவர் பின்னாலே தொழுவ கூடாதுன்றாங்க. ஒண்ணு என்னன்னா, பாபர் மசூதி, இதை தொடர்ந்து வர கேள்வி, பாபர் மசூதி வந்து Thowheedh அடிப்படையில் உள்ள பள்ளி கிடையாது, பிதஅத் செஞ்சுட்டு இருந்த பள்ளி தான். அந்த பள்ளி பிதஅத்து பின்னால பண்றவங்க பின்னால் நின்று தொழுவ கூடாதுன்றவங்க ஏன் பாபர் மசூதி வந்து பிதஅத் செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்க பின்ன அதுக்கு மட்டும் ஏன் போராடுறாங்க?
அதாவது அவர் கேட்கிற ஒரு கேள்வியுமே தனித்தனியாக எடுத்துக்குவோம். முதலாவது, ஒரு Hadhees வந்து Quran உக்கு மாற்றமா இருக்குது. அதை சொல்ற ஆட்கள்லாம் நம்பிக்கையான ஆட்களா இருக்கிறாங்க. அப்ப அந்த ஹதீஸை தள்ளிட்டோம்னு சொன்னா அவங்க எல்லாரும் பொய்யராயிடுறாங்கல்ல, அவங்க இடம் பெற்ற எல்லாத்தையும் பொய்ன்னு சொல்லணும்ல அப்படிங்கிற அவருடைய முதல் கேள்வி. அதாவது முதல்ல ஒருத்தர் பொய்யர்னு சொல்வதா இருந்தா திட்டவட்டமா அது யாருன்னு தெரியணும். 7 அறிவிப்பாளர் வருவாங்க ஒரு ஹதீஸ்ல, ஒரு ஆள் சொல்ல மாட்டாரு. புகாரி, அவருக்கு உஸ்தாது, அவருடைய உஸ்தாது, அவருடைய உஸ்தாதுன்ற சொல்ல வரைக்கும் போகும். சில Hadhees 8 பேர் 8 சங்கிலி வரும், சில பேருக்கு 6 பேர் வருவாங்க. அப்ப அதில் யாரோ ஒருவர் தவறா சொன்னவர் இருப்பார்னு தான் அதுல வருமே தவிர, யாரோ ஒருத்தர் அதுல இப்ப இங்க இருக்குல்ல, யாரோ ஒரு திருடன் இருப்பாங்க எல்லாரும் திருடன் சொல்லிட முடியுமா? இங்க இருப்பதுல யாரோ ஒரு கெட்டாள் இருக்கலாம்ல, யாரோ ஒரு ஆள் இருப்பார் என்பதுதான் அதுல தெளிவாகவே தவிர இன்ன ஆள் தான் பர்டிகுலர்னு உங்களுக்கு ஆகாது. அப்ப அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, அந்த ஹதீஸ்ல நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெளிப்படையா நல்லவர்னு தெரிகிறதா, அவர் கெட்டவர்னு சொல்வதற்கு ஆதாரம் கிடைக்கிற வரைக்கும் அவர் கெட்டவர்னு சொல்லிடக்கூடாது. இந்த செய்தி Quran உக்கு மாத்தமா இருக்குது, இது யாரோ ஒருத்தர் ராங்கு பண்ணிருக்காங்க, அந்த ராங்கு கூட பொய்யாத்தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, புரிந்து கொள்வதில் தப்பா இருக்கலாம். அவர் வந்து அந்த சொன்னவர் வந்து ஏற்கனவே சொன்ன ஆள்கிட்ட கேட்கும் பொழுது அவர் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, இவர் ஒரு வார்த்தையை விட்டுட்டு ரெண்டாவது ஆள் அறிவிச்சிருப்பாரு. வேணும்னு சொன்னான்னு சொல்ல முடியாது. காது தப்பு செஞ்சிரும், கவனம் தப்பு செஞ்சிரும், பொய்யருங்கிற மாதிரியான ரெக்கார்டு தான் அதை சொல்ல இயலாது. அதனால ஒரு அறிவிப்பா ஒரு Hadhees Quran உக்கு மாத்தமா இருந்தால் அதை சொல்லக்கூடிய ஆட்க நம்பகமானவர்கள் வெளிப்படையா தெரிஞ்சா அனைவரையும் நீங்க தள்ளவே முடியாது, அது ரூலே கிடையாது. அப்படி எந்த உலகத்தினுடைய நீதியிலையும் லாஜிக்கிலையும் கிடையவே கிடையாது. லாஜிக் என்னன்னு கேட்டா, ஒரு கூட்டத்துல ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொன்னா அம்புட்டு பேரையும் குற்றவாளி ஆக்கிட மாட்டான். ஒரு நடந்திருக்கு, ஒரு கொலை நடந்திருக்கு, 8 பேர் தான் இருந்திருக்கிறீங்க, 8ல இன்னார்னு தெரிஞ்சாதான் அது குற்றவாளி ஆக்குவானே தவிர 8 பேரையும் நான் தள்ளி வச்சிருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இது உலகத்திலையும் கடைபிடிக்க முடியாது, உலக நாட்டு சட்டங்கள்லையும் கிடையாது, எந்த லாஜிக்கலையும் கிடையாது. ஒண்ணும். அது போக அவங்க வந்து பொய் தான் சொன்னாங்கிற சொல்ல இயலாது. இந்த சாலி விஷயத்தை கூட என்ன பண்ணிருக்கலாம், தப்பா புரிஞ்சிருக்கலாம். ரசூல்லா ஒண்ணு சொல்லி கொடுக்காதுன்னு சொல்லிருந்தா கூட குடுன்னு சொல்லிருக்கலாம். ஒரு லாங்கு ஒரு சொல்லுதான், அது மாதிரிலாம் சிலதெல்லாம் நடந்திருக்கிறது. இந்த சகுனம் பார்க்கிற விஷயத்துல எல்லாம் பார்க்க கூடாதுன்னு ரசூல்லா சொன்னாங்கன்னு ஒரு அறிவிப்பு, பார்க்க சொன்னாங்கன்னு வருதுன்னு வருது. அப்ப அதுல ஒரு சின்ன ஒரு வார்த்தை மிஸ்டேக்ல ஒருத்தர் தப்பா புரிஞ்சிருக்கலாம், இட்டுக்கட்டி சொன்னாங்கன்னு வராது. இட்டுக்கட்டி பொய் சொன்னார்னு சொன்னா அது யார் அவரு, என்ன இட்டு கட்டினாரு, அதுக்குரிய சாட்சி என்ன, அதை வச்சு சொல்லணுமே தவிர, இப்ப நான் ஒண்ணு உதாரணம் சொல்றேனே, இங்க எல்லாரும் கூடி இருக்கிறோம். ஒரு 10 பவுன் செயின் ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, அதை காணோம். இப்ப இதுல யாரோ ஒருத்தன் அயோக்கியம் தானே, இதுல யாரோ ஒருத்தன் எடுத்திருக்கணும், வேற யாரும் இல்லையில. அப்ப அதனால இந்த 3 பேர் எங்க அங்கே இருக்கான்னு யாராவது சொல்லுவீங்களா? 3 பேர் இருக்கிறீங்க, ஒரு நகை போயிடுச்சு, இதை தவிர வெளிய ஆள் யாரும் கிடையாது, எல்லாத்தையும் போட்டோ எடு, படம் போட்டு விடு, இந்த இவ்வளவு பேரையும் உள்ள எடுக்காது எங்கேயுமே, இவ்வளவு பேரையும் கேர்ஃபுல்லா இருக்குன்னு யாராவது சொல்லுவாங்களா? நாம வெளிப்படையானதை கொண்டு தீர்ப்பளிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு மனிதனை வைத்துக் கொண்டு பர்டிகுலர் மனுஷனை சொல்ல முடியாது. கருத்தை ஏன் சொல்றோம்னா Quran உக்கு மாத்தமா இருக்கு, அவ்வளவுதான் ரூல். அவனை பத்தி அது எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் காட்டினா தான் செய்ய முடியும், யாருன்னு காட்டல. அதனால பொய் என்று அனைவரையும் சொல்வது வந்து அறியாமையில உள்ளது. அது உலகத்துல சிரிப்பாங்க, நீங்க எதுக்கு சிரிச்சே இல்ல, நீங்க அதுக்கு தான் எல்லாம் சிரிப்பாங்க. இதை போய் ரூலா சொன்னீங்கன்னு வைங்க, எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அது ஒரு விளைவிக்கணும் ஒண்ணு. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த பாபர் மசூதி Thowheedh பள்ளியா, அதுக்காக ஏன் போராடுறீங்கன்னு கேக்குறீங்க. Thowheedh பள்ளிக்கு மட்டும் போராட மாட்டோம், கோவிலுக்கே போராடுவோம், சர்ச்சுக்கு போராடுவோம். ஒரு சர்ச்சை வந்து அநியாயமா இந்துக்கள் வந்து இடிக்க வர்றான்னு சொன்னா அவன் உரிமையை காப்பாத்துறதுக்கு போராடி ஆகணும். அது ரைட் விஷயம், ஃபண்டமெண்டல் ரைட். இது அல்லாவே என்ன சொல்றான் Quran ல, லவ்லா தஃபுல்லாஹின் நாஸ பஅலஹும் பிபஅலின், ஒரு மனிதர்களை கொண்டு அல்லாஹ் மனிதர்களை தடுத்திருக்காவிட்டால் லஹுத்திமத்து சவாமியு ஓ பியவுன் ஓ மசாஜிது யுதுக்கர் பி ஹஸ்முல்லா, இந்த மாதிரி மனுஷனை கொண்டு மனுஷனை தடுத்திருக்காவிட்டால் கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கும், கிறிஸ்துவ ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கும், பள்ளி வாசல் இடிக்கப்பட்டிருக்கும். அதுல என்ன வழங்குது, இன்னொரு மதத்தினுடைய ஆலயங்களை கூட இன்னொருத்தனுடைய சொத்தை கூட அநியாயமா பறிச்சான்னு சொன்னா அதை போய் நம்ம போராடணும், அவனுக்கு நியாயத்தின் பக்கம் நிக்கணும். அதனால ஒரு தர்காவே நம்ம மார்க்கத்துல கூடாதுமோ. தர்கா வந்து பிள்ளையார் கோயில் ஆக்க வந்தானே என்ன செய்யணும், டேய் அவனுடைய ப்ராப்பர்ட்டி அது, அவனை நாங்க திருத்தி சரி பண்ணி வருவோம், நீ ஏன்டா கொண்டாந்து வைக்கிறேன்னு கேட்கணும். அல்லாஹ் Quran ல என்ன செய்யறான், மனிதர்களை கொண்டு மனிதரை தடுக்கணுங்கிறான். அதனால வந்து அது Thowheed இல்லாத பள்ளியா இருந்தாலும் நாங்க வந்து நிற்போம். இதே சிதம்பரத்தில் உள்ள எங்களை பள்ளி வரக்கூடாதுன்னு போர்டு போட்ட பள்ளிக்கு பிரச்சனை வந்தாலும் நாங்க என்ன செய்வோம், அதை பார்க்க மாட்டோம். நாளைக்கு அது எங்களுக்குள்ள விஷயம். இது வந்து ஒருத்தனுடைய சொத்தை இன்னொருத்தன் கைப்பற்ற என்ன ரைட் இருக்குது, ஒருத்தர் நிர்வாகத்தில் உள்ள இது அநியாயமா எடுக்கிற ரைட் என்ன இருக்குது, நாளைக்கு இதை விட்டா நாளைக்கு எங்க பள்ளியும் எடுப்பான், இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில தான் அது உள்ளது. அது விரிவாக நம்ம சாட்டு 9 முடிக்கிறதுனால சாட்டா சொன்னோம், விரிவான முறையில் அதை பத்தி விளக்கி இருக்கணும், ஆர்டிகலாக போட்டிருக்கிறோம், ஏகத்துவம் பத்திரிகையில உணர்வுலாம் போட்டிருக்கிறோம். இந்த கேள்வி முன்னாடி கேட்கப்பட்டு. அடுத்து என்னன்னு கேட்டா, சிறுக்கு வைக்கிற இமாமுக்கு பின்னாடி தொழக்கூடாதுன்னு மார்க்கத்தில் இருக்கிறது. ஏன்னா முஸ்லீமுக்கு பின்னாடி தான் தொழுவணும். ஒரு பக்கா வந்து மக்கா காபிருடைய கொள்கையை சொல்றாருன்னா தொழக்கூடாது, அது அவர் ஒத்துக்கிறாரு. ஆனா ஒரு இமாம் கரெக்டா இருக்காரு, பள்ளிவாசல் கரெக்டா இல்ல, அந்த பள்ளிக்கு போகலாமா? அது அல்லாவே Quran ல 9வது அத்தியாயத்துல எடுத்து பாத்தீங்கன்னா பள்ளிவாசல் ரெண்டா பிரிக்கிறான். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் வந்து ஒரு பள்ளியில நீ போய் தொழுவலாம், ஒரு பள்ளியில தொழக்கூடாது. எந்த பள்ளியில வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கப்படுகிறதோ, அல்லாஹ்வுடைய எதிரிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கப்படுகிறதோ, அதே மாதிரி வந்து மூமின்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கப்படுகிறதோ, அந்த மாதிரியான பள்ளியில் லாத்தக்கும் பீஹி அபதா, அதுல ஒருபோது நிக்காது, அவர் பின்பற்ற மேற்று கிடையாது. அந்த 9வது அத்தியாயத்துல அந்த பள்ளிவாசலை பத்தி தக்குவாவுடைய பள்ளிவாசல், கெட்ட பள்ளிவாசல் நல்லா பிரிக்கும் பொழுது 4 கண்டிஷனை போடுகிறான். இது சம்பந்தமா 2 மணி நேரம் உரை போட்டிருக்கிறோம், புக்கு கட்டுரை போட்டிருக்கிறோம், ஏகத்துவத்தில் அந்த தொழக்கூடாத பள்ளிவாசல் ஒரு ஆர்டிக்கல் நினைச்சிருக்கிறோம், விரிவா எழுதியிருக்கிறோம். அதுல படிச்சு பள்ளிவாசல் வந்து வரதட்சணைக்கு இடம் கொடுக்குறான், மூழுது பாத்தியா ஓரங்கிறான், மூமின்களை பிரிக்கிறான், நீ வரலாம் நீ வரக்கூடாதுன்னு போர்டு போடுறான், நீ என்னடா வரக்கூடாது நானே வரமாட்டேனான்னு போயிடணும். அல்லாஹ் தான் சொந்தக்காரனா இருக்கணுமே தவிர அல்லாஹ்வுக்கு சொந்தமான பள்ளிவாசல் நீ வராத நீ வராதுன்னு யாராவது சொல்வார்களே ஆனால், அதுல சிறுக்கு வைக்கிற காரியத்தை அரங்கேற்றுவார்களே ஆனால் அதை பள்ளிவாசல் அங்கீகரிக்காதீங்க. இது நீங்கள் நுழைவதற்கு தகுதியான லா தக்கும் பீஹி அபதா, அதுல ஒருபோதும் தொலைவே செய்யாதுன்னு நல்லா நினைச்சிடறான், திருக்குறளை சொல்லி காட்டிடுறான். அது விரிவாக விளக்கப்பட வேண்டிய விஷயம்.
அல்லாஹ்வும் ரசூலும் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி, ஃபர்ல் தொழுகைக்கு முன்னாடி 2 ரக்காத்து சுன்னத் தொழுகை சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப பேர் வந்து வேணும்ட்டு ஃபஜ்ர் தொழுகை ஃபர்ல் தொழுகை முடிஞ்ச பிறகு 2 ரக்காத்து சுன்னத் தொழுவுறாங்க.
இது சரியா?
கேட்டா Thowheedh ஜமாத்துக்காரங்க தான் அவங்க தொழுவுறாங்க, மற்றவங்களாம் கரெக்டா இருக்கிறாங்க. Thowheedh ஜமாத்துக்காரங்க வேணும்ட்டே செய்யறாங்க. கேட்டா அது என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு Thowheedh ஜமாத்து நம்பர் கொடுத்தாங்க, போன் நம்பரு. அவங்கள்ட்டே போன் பண்ணி கேட்டேன், அவங்க அதுக்கு அனுமதி இல்லை, அல்லாஹ் ரசூலும் ஃபஜ்ர் தொழுவை ஃபர்லுக்கு முன்னாடி தொழுவ சொல்றாங்க, இவங்க வழக்கமா வேணும்ட்டு தினம் தினம் இப்படி ஃபர்லுக்கு பின்னாடி செய்யறது அனுமதி இல்லை அப்படி சொன்னாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அதுக்கு என்னென்னமோ பேசுறாங்க. அதுக்கு அல்லாஹ் ரசூலும் சொன்ன உண்மையான Hadhees.
அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி 2 ரக்காத்துகள் சுன்னத்து தொழுவணும். மற்ற சுன்னத்துகளை விட கொஞ்சம் கூடுதலாகவே அந்த சுன்னத்து என்ன செய்யப்பட்டிருக்கு, வலியுறுத்தப்பட்டிருக்கு. அது முன்னாடி தான். முன் சுன்னத்துனாலே அதுக்கு அர்த்தம் என்ன? முன்னாடி தான் இருக்கணும்னு தான். முன் சுன்னத்துனாலே என்ன அர்த்தம்? அதுதான் முன்னாடி இருக்க வேண்டும், ஃபர்லு பின்னாடி தான் இருக்க வேண்டும். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூல். ஒரு மனிதனுக்கு ஒரு நேரத்தில் தவறிவிடும். எப்படி தவறு?
ஜமாத்துக்கு வர்றோம், இக்காமத்து சொல்லிட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, இதா உகீமத்து ஸலாத்து ஃபலா ஸலாத்த இல்லல் மக்தூபா. ஒரு தொழுகைக்கு இக்காமத்து சொல்லிட்டாங்கன்னா கடமையான தொழுகையை தான் தொழுவணும். வர்றோம், ஜமாத்துக்கு வர்றோம், தொழுகை நடந்துகிட்டு இருக்கிறது ஃபர்லு, அப்ப போய் தனியா போய் தொழுவ கூடாதுன்னு ஒரு தடை இருக்குது. அப்படி லேட்டா ஒருத்தர் வந்துட்டாருன்னா ஃபர்ல தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு என்ன செய்யலாம், அந்த ரெண்டரை காத்தை விடுபட்ட சுண்ணத்தை விட்டுருச்சுல அதை பின்னாடி தொழுவலாம். இது யாருக்கு? எப்பவாவது தாமதமா வந்து விடுபட்டு போனவருக்கு அது கிடைக்கணும். ஏன்னா இந்த சுண்ணத்து அந்த கடமையான தொழுகை நடக்கும்போது சுண்ணத்து தொழக்கூடாதுன்னு இருக்குது, அதனால அவர் தொழுவல. அந்த மாதிரி ஒரு ரூல் அடிப்படையில அதை ரசூல் எப்படி அனுமதிக்கிறாங்க? தொழுகையை முடிச்சிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுக்கணும், ஒரு ஆள் எந்திரிச்சு தொழுகிறாரு. ரசூலுல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டரை காத்து தொழுது முடிச்சிட்டாரு. அப்ப கேட்கறாங்க, ஆசுபுக அர்பகன், இன்னும் சுபுக்கு 4.5 காத்தப்ப தொழுகிற, ரெண்டு தொழுத மறைய இன்னொரு 2.5 காத்து தொழுகிற அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் வந்தேன் ஜமாத்து நினைச்சு முன்னாடி அதால சேரல, அதை தான் தொழுதேன், கண்டிக்கிறேன். இதுல என்ன வருது? தப்பா இருந்தா ரசூலுல்லாஹ் கண்டிச்சிருப்பாங்க, பேசாம இருந்துட்டாங்க. அப்ப இதுல என்ன விளங்கிக்கிறோம்? அது வந்து அக்செப்ட் பண்ணப்பட்ட விஷயம். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் எல்லா சஹாபியும் கடைசியில வந்து பிந்தி பிந்தியா தொழுதுட்டு இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் சலாம் கொடுத்து செஞ்சே தொழுதுட்டு இருந்தாங்க. அது ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில ஒரு தடவை நடந்திருக்கிறது, ஆதாரம் இருக்குது. ஒண்ணு ஒண்ணு 5 6 10 நடந்திருக்கலாம், இவ்வளவுதானே தவிர இதையே வாடிக்கையா வழக்கமா Thowheedh ஜமாத்து செஞ்சாலும் தப்பு தானே. ஒரு விஷயம் வந்து விடுபட்டதுக்காக சொல்ல ஒரு விஷயமா இருந்தால் தினம் நான் விடுபட்டு செய்ய வேண்டாம், அது எப்படி ஏத்துக்கிற முடியும்? அது Thowheedh ஜமாத் சொன்னாலும் சரிதான், யார் செஞ்சாலும் சரிதான், அவங்க வந்து அந்த Hadhees ஐ வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. மார்க்கத்துல கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை என்ன செய்யறது? மிஸ்யூஸ் பண்ண. தண்ணி இல்லாட்டி தயமம் செய்யுங்கன்னு இருக்குது, வேணும் இல்லாம வேணும்னு தண்ணி இல்லாத காட்டுல நின்றுக்கிட்டு இடையில தயமம் செய்யலாமா? அந்த மாதிரி உள்ள மேட்டரா இருக்கிறது. நம்ம வேணும்ல அந்த சலுகைகளை பண்ணக்கூடாது. நம்மளை மீறி அப்படி நடந்து விட்ட நேரத்தில் அதை வந்து ஜமாத்தார்கள் ஆட்சேபிக்க கூடாது. ஒரு நாளைக்கு என்னைக்காவது ஒருத்தர் லேட்டா வந்துட்டாருன்னா பிந்தி தொழுதாருன்னா பிந்தி தொழுவாதுன்னு கேட்கக்கூடாது. அது அவங்க சைடில் செய்ய வேண்டியது. நீங்க என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு முந்தின சொன்னதை முன்னாடியே தொழுகிற அளவுக்கு வரணும். அது சரியான ஒரு முறை. நேற்று தவறி போச்சுன்னா நினைக்கிற செய்யணும், ஆஹா நேற்று லேட்டா போய் தவறி போச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே போயிருவோம் அப்படின்னு சொல்லி வரணுமே தவிர தினம் காம வந்து தினம் 2.5 காயத்து சொல்லுதுன்னா அப்ப சுபுக்கு பிந்தின சுண்ணத்து 2.5 காத்து ஆகி போயிரும். நாலாவட்டத்துல நாலாவது 2000 கேட்டா ஓ பிந்தி தான் சுண்ணத்திற்கு போல இருக்குது. அப்ப நம்ம ஒரு விதத்தை உண்டாக்குன ஒரு குற்றமாயிரும். அப்படி யாராவது செஞ்சிருக்கலையானால் அதை வந்து திருத்திக் கொள்ளுங்க. சரியா?
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen.
வெளிவந்துவிட்டது 8வது பதிப்பு.
அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
போன் 65690810.
என் பேர் ஏ.டி. ஷேக் மொய்தீன் மிஸ்பாஹி. நான் சிதம்பரம் தாலுகாவில் இருக்கக்கூடிய பின்னத்தூர் பள்ளிவாசியில் இமாமாக பணியாற்றுகின்றேன். இரண்டாவது டோக்கனுக்கு தாங்கள் பதில் கூடுகின்ற போது ஒற்றுமைக்கு வழியே இல்லை என்று சொன்னீர்கள். ஆனால் ஆரம்ப காலத்திலே Thowheedh ஜமாத் TNTJயும் TNTJ பின்னால் வந்தது. ஏகபோக Thowheedh ஜமாத் என்று இருந்தது. அதிலிருந்து சாக்கு என்று ஒன்று பிரிந்தது. அதற்கு பின் பல பிரிவுகளாக பிரிந்து கிட்டத்தட்ட 7-8 பிரிவுகள் பிரிந்திருக்கிறது. ஆனால் கொள்கை, நீங்கள் சொன்ன கொள்கை, ஒவ்வொருவருக்கும் ஒரு கொள்கை, தப்லீக் ஒரு கொள்கை, அதாவது முரீதுகள் ஒரு கொள்கை, ஒரே கொள்கையில் இருந்தவர்கள் பல பிரிவாக பிரிந்திருக்கின்றீர்கள். கேள்வியே, மக்களுடைய கேள்வியே, ஒரே கொள்கையில் இருந்தவர்கள் பல பிரிவாக பிரிந்திருக்கிறீர்கள். உங்களை சேர்த்து தன் முன்னால் சகோதரர் ஒருவர் சொன்னார், உதாரணமாக, அதாவது முன்னால் ஏகபோகமாக ஒரே குழுவாக தமுக எல்லாம் ஒரே குழுவாக நீங்க இருந்து டிசம்பர் 6 ஆர்ப்பாட்டம் செய்கின்ற போது உண்மையிலே அது பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தது. ஆனால் தற்போது சற்று குன்றியதாக அங்கு ஒரு குழு இங்கு ஒரு குழுவாக ஒரு சின்ன சின்ன தப்லீக் ஜமாத்து போன்று 4 பேர் 5 பேர் நிக்கிற மாதிரி, உதாரணத்துக்கு அப்படி ஒரு சின்ன சின்ன குழுவாக தனித்தனியாக நிற்பதை விட பல குழு, பல அதாவது பெருங்கூட்டத்தை திரட்டுவதைத்தான் இன்றைய அரசு விரும்புகிறது. இன்றைய அரசு மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் யாருக்கு என்ன கூட்டம் சேருகிறது அவர்களுக்கு சலுகை, யாரின் மூலமாக ஓட்டு வரும் அவர்களுக்கு சலுகை, இவர்களிடத்தில் என்ன செல்வாக்கு இருக்கிறது அவர்களுக்கு சலுகை, இவர்கள் மூலமாக நமக்கு ஓட்டு வந்து சேர்மை ஆனால் அவர்களுக்கு சலுகை. அப்படி என்று இருக்கின்ற காலகட்டத்தினால் இன்று நாம் அரசியல் ரீதியாக பார்ப்போமே ஆனால் பொருளாதாரத்திலும் சரி, படிப்பிலும் சரி, உத்வேகத்திலும் சரி, எல்லா விஷயத்திலும் 50 வருஷம் நாம் பின்தங்கி இருக்கின்றோம். இதற்கு காரணம் முன்னால் இருந்த ஆலிம் பெருமக்கள் ஆங்கிலம் படிக்கவே